ஒரு நாய்க்கு தன்னுடைய உடம்புல சூடு அதிகமானா என்ன பண்ணணும்? குளிர்ச்சி அதிகமானா என்ன பண்ணணுங்கிறது தெரியுது. இதையெல்லாம் தாண்டி அடுத்த நிலை உள்ள ஒரு குவாலிட்டி உள்ள ஒரு பேர் தான் மனுஷன். இப்ப நம்ம என்ன சொல்றோம்? விலங்குகளுக்கெல்லாம் தெரியுது, மனுஷனுக்கு தெரியல அப்படின்னா, அதே மனுஷன்லேருந்து அப்டேட் ஆன சித்தர்கள் தானே கிரகங்கள பத்தி கண்டுபிடிச்சாங்க, வான சாஸ்திரத்த கண்டுபிடிச்சாங்க, சித்த வித்தைகள கண்டுபிடிச்சாங்க, மரணமில்லாத பெருவாழ்வ கண்டுபிடிச்சாங்க. எப்படி அவங்களுக்கு சாத்தியப்பட்டுச்சு? இப்ப நாய் எங்க மரணம் இல்லாம இருந்துச்சுன்னு தெரிஞ்சு வரலாறு இருக்கா?
என்னோட அடுத்த கேள்வி அதுதாங்க ஐயா.
இல்ல. இப்ப நாய் எங்க மரணம் இல்ல இத்தன வித்தையும் இயற்கைய விட வந்து விலங்குகளுக்கு நல்ல தொடர்பு இருக்கிறதுனால விலங்குகளுக்கு தெரியுது, மனுஷனுக்கு தெரியலன்னு சொல்றீங்க. தெரிஞ்ச விலங்குகள் எங்கேயாவது 5000 வருஷம் வாழ்ந்த நாய் ஒரு இடத்துல இருக்குன்னு சொல்ல முடியுதா? ஆனா 50,000 வருஷம் வாழ்ந்த சித்தர்கள் இருக்காங்கன்னு சொல்ல முடியுதா இல்லையா? என்ன காரணம்? அந்த குவாலிட்டிய விட்டு மனுஷன் ரொம்ப காலம் கழிச்சு ரொம்ப தூரம் நகர்ந்து வந்துட்டதுனால, தன்னுடைய இயலாமைய எப்படி வெளிப்படுத்துறான்னா, இயற்கைய வந்து விலங்குகள் கவனிக்கும், மனுஷன் கவனிக்கல அப்படின்னா, அப்ப நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்கன்னா, விலங்கை விட கீழானவங்களாயிட்டோம்னு நீங்க வார்த்தைய சொல்ல வர்றீங்க.